வணக்கம். இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நம்மோடு இன்று மிக முக்கியமான ஒரு தலைப்பினை அடிப்படையாக கொண்டு விவாதிக்க இருப்பது பல்லவாஸ் யூடியூப் சேனலினுடைய நிறுவனர் திரு கார்த்திக் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரை வரவேற்று விவாதத்தை தொடங்கும். பிரதர் வணக்கம்.
ஆ. வணக்கம் சகோ. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்கள. நீண்ட நாள் கழித்து ஒரு இனிய சந்திப்பு.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் சகோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நீங்க நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு அப்படின்ற பேரை நீங்க இப்போ ரீசெண்டா ஒரு டூ டேஸா கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. பெரிய அளவுல நியூஸ்ல வைரல் ஆயிட்டு இருக்குது இல்லைங்களா? இப்ப அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி நிறைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ஆதரவாகவும் அந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையிலுமே தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, இது வந்து ஒரு மூட நம்பிக்கையை போதிப்பது போன்று இருக்கின்றது. பள்ளிகள்ல கல்லூரிகள்ல நீதி போதனை கொடுக்கலாம், இந்த மாதிரியான போதனைகள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பக்கம் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இன்னொரு பக்கம் நேற்று தினம் பெரம்பலூர்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் இது குறித்து கேட்கக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னாக்க, பள்ளிக்கூடத்துல குடிக்க கூடாது, அந்த பசங்களுக்கு தேவையானவற்றை வந்து ஒரு விழிப்புணர்வா கொடுக்கணுமே தவிர்த்து இது கர்மா, இது அது இது பழங்காலத்தை பத்தி எல்லாம் பேச வேண்டியது தேவையற்றுன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதற்கு பின்பா பார்த்தோம்னா இப்ப நிறைய பேரு அந்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. பாமகவினுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மூட நம்பிக்கையா இது, இவங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசுறாங்களா, இவங்க வந்து சனாதனத்தை வந்து இது பண்றாங்களா, போறாங்களா வராங்கன்னு சொல்லிட்டு பாமகவினுடைய கருத்துக்கு எதிராக பலரினுடைய கருத்து அமையுது. அங்க என்ன கேள்வினா, மகாவிஷ்ணு அவர்கள் ஒரு ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி பேசுறாரு, இதை வந்து பாமக எப்படி மூட நம்பிக்கைன்னு சொல்றாங்க அப்படின்றது மக்களினுடைய கேள்வியா இருக்குது. இதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்குது?
ஆம். தம்பி கள்ளிப்படை சேதுபதியின் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஆ, ந- கண்டிப்பா இந்த அறிக்கையை வந்து நம்ம ஆழ்ந்து நம்ம கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒண்ணு நல்லாவே புலப்படும். அஹ் பள்ளிகளில் வந்து நீதி போதனை வகுப்புகள் வந்து இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. பல வருஷமே வந்து பள்ளிகளில் நீதி போதனை வகுப்புகள் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து அஹ், கிறிஸ்துவ மதத்துல இருந்து பண்ணியிருக்காங்க, இந்து மதத்துல இருந்து பண்ணியிருக்காங்க, முஸ்லீம் மதத்துல இருந்து போய் அரசு பள்ளியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த நீதி போதனை வகுப்புகள் என்பது எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாணவர்களோட சிந்தனையை தூண்டுற மாதிரியும், அப்புறம் வந்து மாணவர்கள் வந்து எவ்விதமான தவறான பாதைக்கு வந்து செ- செல்ல முடியாத வகையிலும் தான் இருந்திருக்கே தவிர, எக்காரணம் கொண்டு மாணவர் மத்தியில வந்து ஒரு உள்நோக்கத்தோட ஒரு ஒரு வஞ்சனை சொல்லுவாங்க பாத்தியா, அது மாதிரியான எவ்விதமான இதுவும் வந்து புகு
இல்ல, இதுல இதுல உள்நோக்கம் என்னவா இருக்கும்? இதுல எந்த உள்நோக்கமும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
இப்போ இப்ப இல்ல, அவர் பேசின ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப கர்மான்னு ஒரு விஷயம் பேசுறாரு, பூர்வ ஜென்மம் இந்த ஜென்மம்னு ஒண்ணு பேசுறாரு. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு. என்னன்னா, இப்ப இந்த இப்ப இந்த பிறவில வந்து அந்த சில பேர் வந்து ஊனமா பிறந்திருக்காங்க, அவர்கள் வந்து முற்பிறவில வந்து பெரும் பாவம் செஞ்சிருப்பாங்க, அது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து போதிக்காரு. உண்மையில பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒருவேளை இப்ப நான் என் பக்கத்துல வந்து ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன் இருக்கான். அந்த மாற்றுத்திறனாளி மாணவன் இருக்கும்போது இந்த போதனை கேட்டானா நான் என்ன நினைப்பேன், ஓ நீ வந்து பக்கத்துல உட்காந்து பார்த்து நான் கேட்பேன், நீ வந்து முற்பிறவி வந்து நிறைய பாவம் செஞ்சிருக்கடா, அதனாலதான் இந்த ஜென்மத்துல வந்து நீ இது மாதிரி கை கைகள் ஊனமாவோ இல்ல மாற்றத்தினாலேயோ பிறந்திருக்க அப்படிங்கிற ஒரு, அதாவது அவர்களுக்கு தெரியாம ஒரு விஷ வஞ்சனையை வந்து ஒரு நய வஞ்சகத்தை வந்து புகுத்துறாரு அப்படிங்கிற ரீதியில தான் மருத்துவர் ஐயாவோட அறிக்கைங்கிறது அந்த இடத்துல இருந்திருக்கு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா வேற எந்த ஒரு உள்காரணமும் இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எந்த ஒரு மதத்திற்கு வந்து எதிராக இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லாத ஒரு அரசியல் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். அது கிறிஸ்தவ மதமாகட்டும்.
ஆனா ஆனா வந்து பாமக வந்து இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்க கூடாது, இது வந்து இந்த கருத்து வந்து ஏத்துக்க முடியாத கருத்துன்னு சொல்லிட்டு பாமகவுடனான கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் டிடிவி சொல்றாரு அது ஒண்ணும் தவறான பேச்சு கிடையாது அப்படிங்கிறாரு. ஹெச் ராஜா சொல்றாரு அதுல ஒண்ணுமே தவறு கிடையாது, இதை நாங்க வந்து இன்னும் வந்து ஊக்கப்படுத்துறோம் அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த தவறுன்ற பட்சத்துல அவங்க எப்படி ஊக்குவிப்பாங்க?
ஆஹ் இல்ல ஆஹ் இல்ல அது இப்ப வந்து இப்ப ஒருவேளை ஹெச் ராஜா அவர்களுக்கோ இல்ல டிடி தினா ஒரு பேச்சுக்காக நம்ம சொல்றோம், அவங்க குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தர் வந்து ஊனமா பிறந்துட்டு அவங்க கிட்ட போய் முன் முற்பிறவியில வந்து நீங்க வந்து இது மாதிரி நிறைய பாவம் செஞ்சுட்டீங்க, அதனாலதான் இந்த பிறவியில வந்து நீங்க இது மாதிரி ஊனமுற்றவா இருக்கீங்க, மாற்றுத்திறனாளியா இருக்கீங்கன்னு சொன்னா அவங்க குடும்பத்துல இருக்கவங்களா ஏத்துப்பாங்களா? இல்ல எச் ராஜாவோ அப்படின்னா டிடி தினா அவர்களும் போயிட்டு இது இதுக்கு அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் கருத்துக்கு வந்து அகேஸ்டா பேசுறவங்க எல்லாருமே இது மாதிரி அவங்க ஃபேமிலியில போய் இந்த இது மாதிரி வார்த்தைகள் வந்து கண்டிப்பா சொல்லுவாங்களா? கொஞ்சம் அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு பார்த்து நீங்களே சொல்லுங்க. இது மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டு பாருங்களா, அந்த வார்த்தையை வந்து அவர்கள் ஒத்து ஒத்துக்கொள்வார்களா? மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்வது அந்த குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி தான் சொல்றாங்க. இது மாதிரி வந்து ஆஹ் ஒரு அரசு பள்ளி
அதாவது நீங்க சொல்ல வர்றது எப்படின்னா, ஒட்டுமொத்தமா வந்து ஆன்மீகத்துக்கு எதிராக பேசல, ஒட்டுமொத்தமா அவர்களுடைய கலாச்சாரத்தை இழிவுபடுத்துற மாதிரி பேசல, இந்த விஷயத்துக்காக சொல்றீங்க. ஆனா இப்போ அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் இன்னும் கூடுதலாவே கிளம்புது.
ஆமா கண்டிப்பா அது ஆஹ் இல்ல சரியா கேட்கல.
இல்ல இப்போ நீங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஆன்மீகத்தை எதிர்க்கல பாமக, மத்தவங்களுடைய அந்த மத நல்லிணக்கத்தை எதிர்க்கல, இந்த விஷயத்தை மட்டும் எடுக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமா. ஆஹ் இப்ப ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்ப வந்து நீங்க கூட ஒரு இந்த டிவி நிகழ்ச்சி எல்லாம் பாத்துட்டு இருப்பீங்க, இந்த கிறிஸ்தவ மதத்திலயோ இல்ல முஸ்லிம் மதத்திலயோ வந்து அந்த சீடியை வச்சா கல்லு கரையும், இந்த சீடியை இந்த ஒரு பவர் வச்சா உங்களுக்கு வந்து தொண்டையில இருக்கிற தைராய்டு எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குத்தான நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அது அதுவும் வந்து ஒரு மூட நம்பிக்கையில வர்றது.
அலேலோயா அலேலோயா குரூப்ஸா
ஆஹ் அதான் அதான் சார் கண்டிப்பா.
அலேலோயா குரூப்ஸ்
ஆமா. இல்ல நீங்க சரியா கேட்கல.
அலேலோயா அலேலோயா குரூப்ஸ் தானே? ஆமீன்.
ஆமா, அதே அதே அதேதான். ஆஹ் அது மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சி, அதாவது ஒரு தனியார் கூட்டத்திலேயே ஒரு சர்ச்சிலும் நடக்கிறதால இது பத்திய ஒரு எவ்விதமான ஒரு கேள்வி நம்ம கேட்க போறது இல்ல. இந்த சம்பவம் நடந்தது எதுவும் பார்த்தா ஒரு அரசு பள்ளியில, அரசு பள்ளியில எல்லாரும் பாப்பீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து ஒரு சாதாரண ஒரு மாணவர்கள் தான் போய் அந்த இடத்துல போய் படிக்கிறாங்க. அவர்கள் மனசுல வந்து இது மாதிரியான ஒரு நயவஞ்சகத்தை விதைப்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கண்டனம். இது வந்து இதே நிகழ்ச்சி ஒரு தனியார் மண்டபத்திலேயே வேற எங்கேயாச்சும் நடந்ததுன்னா கண்டிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த விஷயத்துல வந்து தலையிட்டு தலையிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு தனியார் நிகழ்ச்சி, அதுல போயிட்டு எப்படி வேணா பேசிட்டு போட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பல்வேறு நிகழ்ச்சியில வந்து அவர் மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருக்காரு. அப்பெல்லாம் இந்த விஷயம் வந்து எவ்விதமான ஒரு கேள்விக்குத்தாகவும் ஆகுறது இல்லை. ஆனா ஒரு அரசு பள்ளியில போயிட்டு இந்த சம்பவம் நடக்கிறதால தான் மருத்துவர் ஐயா அவர்களும் இதுக்கு ஒரு எதிர்த்து ஒரு குரல் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும்,
நீங்க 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 முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விடயத்துல குற்றம் சாட்டக்கூடிய ஒரு சூழலை வந்து அவர் பேசுற இடம் தீர்மானிக்கிறதுன்னு சொல்ல வரீங்க.
ஆஹ் அதாவது மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து எதை எதிர்க்காருன்னா தெளிவா அதான் ஆல்ரெடி சொன்னதுதான். அரசு பள்ளிகள்ல போய் ஒரு நீதி போதனை வகுப்பு நடத்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு உண்டான சிந்தனையை தூண்டுங்க. அதாவது அவர் சொல்றாரு, இந்த இந்த மந்திரம் படிச்சா நெருப்பு வரும், இந்த மந்திரம் படிச்சா நோய் குணமாகும், இந்த மந்திரம் படிச்சா வானத்துல போயிட்டு பறக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் கண்டிப்பா நீங்களே நினைச்சு பாருங்க, இதெல்லாம் நடந்ததா? இதெல்லாம் நடக்கக்கூடியதா? இல்ல இந்த காலத்துக்கு வந்து நடக்கக்கூடியதா?
அதுதான் அதுதான் புரியுது புரியுது உங்களுடைய வாதம் புரியுது. நீங்க வந்து ஒரு தனியார் மண்டபத்திலேயோ ஒரு தனியார் இடத்துலயோ பேசுறதை பத்தி கவலை கிடையாது. ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் மத்தியில இந்த வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி உடல் ஊனம் இருக்கக்கூடிய உங்களுடைய மனதை வந்து அதை கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். அதை தவிர்த்துக்கலாம்னு பாமக சொல்றதா சொல்ல வரீங்க, அதுதானே?
கண்டிப்பா மருத்துவர் ஐயாவோட ராம மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களோட அறிக்கை வந்து அதை தான் வந்து முழுக்க முழுக்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணுது நம்ம சொல்லலாம். எதுக்காகனா ஒரு இப்ப வந்து டிடிவி தினகரன் சொல்றீங்க, எச் ராஜாலாம் வந்து இதுக்கு ஆதரவா பேசியிருக்காங்கன்னு சொல்றீங்க. இதே எச் ராஜா நம்ம ஏற்கனவே வச்ச கேள்விதான். இதுவே எச் ராஜோ இல்ல டிடிவி தினகரன் அவர்களோட குடும்பத்துல யாராவது ஒரு வார்த்தைக்காக தான் சொல்றேன், யாராச்சும் மாற்றுத்திறனாளி இருந்தாங்கன்னா அவர்கிட்ட போயிட்டு நீ இந்த கேள்வி கேட்பாங்களா அவங்க? இது மாதிரி நீ முற்பிறவியில வந்து ஊனமா இருந்திருக்க, ஆஹ் அதான் சாரி முற்பிறவியில வந்து நீங்க வந்து இது மாதிரி நிறைய பாவம் செஞ்சிருக்கீங்க, அதனாலதான் இந்த பிறவியில இது மாதிரி மாற்றத்திலே பிறந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த வாதத்தை அவர்களுடைய குடும்பத்திலேயோ அவர்கள் நண்பர்களத்திலேயோ கண்டிப்பா ஒரு சொல்லுவாங்களான்ட்டு நான் அவங்கள அவங்களுக்கே இந்த கேள்வி வந்து நம்ம விட்டுடுறோம்.
பாவம் பண்ணிருக்கீங்க.
அவங்களே வந்து இந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில் சொல்லட்டும் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா மற்ற ராமதாஸ் அவர்கள் வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்விதமான இப்ப திராவிட கட்சிகள் எடுத்து இங்க அவ்வளோ இந்து மதத்தின் மீது அவ்வளோ ஒரு எப்படி ஒரு நிறைய ஒரு எப்படி அந்த ஒரு கேவலமான வார்த்தைகள்லாம் சொல்லி திட்டின வரலாறுலாம் உண்டு. ஆஹ் ஒரு ஓப்பன் பிளேஸ்ல வந்து ராமரை செருப்பால் அடிப்போம், அப்புறம் வந்து பிள்ளையார தூக்கி போட்டு உடைய உடைக்கிறது. இப்ப கூட ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஒரு வேலூர் சார்ந்த ஒரு வக்கீலா இல்ல என்னன்னு தெரியல, ஒரு ஒரு அந்த விநாயகர் சிலை முன்னாடி கேவலமா பேசுறான். இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இவர்களெல்லாம் கண்டிச்சாருன்னா பாருங்க, எதுவுமே யாருமே கண்டிக்கல. ஆனா ஒரு அரசு பள்ளியில ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிராக ஒருத்தர் வந்து ஒரு பேசியிருக்கான்.
அதுக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிக்கை விட்டா இது எல்லாருமே தூக்கி கொண்டு போச்சுன்னு இருக்காங்க. இது என்ன மாதிரியான நிலைமைன்னு தெரியல கண்டிப்பா. ஆனா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு மதத்திற்கும் எதிரானவர் இல்ல. மூட நம்பிக்கையே அப்படின்னு வரும்போதுதான் அந்த இடத்துல மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய கண்டன குரல் வந்து தெரிவிக்கிறாருன்னு நம்ம சொல்லலாம்.
புரியுது. இப்போ உங்களுடைய வாதத்திலிருந்து நம்ம தெளிவா ஒரு விடயத்தை எடுத்துக்க முடியுது. என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பேச்சும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அறிக்கையும் மதத்திற்கு எதிரானது கிடையாது. அதாவது இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்துட்டீங்க, அது வந்து போன ஜென்மனுடைய கர்மா அப்படி இப்படின்னு சொல்லக்கொள்ள அது பிறரை கஷ்டப்படுத்தும். அது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த மாதிரியாக மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்கள்ட்ட ஐயோ நம்ம போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்குள்ளான ஒரு உரையாடல் எழுகின்ற போது அது கஷ்டமா இருக்கும். அந்த மூட நம்பிக்கையை பாமக தவிர்க்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுதான் அதோடைய ஷரத்தா பார்க்கப்பட்டது.
ஆமா, கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய குடும்பம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆன்மீகத்துல திளைத்த குடும்பம் தான். அடிக்கடி திருப்பதி அவர்கள் சென்று வரத்தை பார்க்கலாம்.
ரீசெண்டா கூட திரும்ப திருப்பதி போயிட்டு வந்தாங்க இல்லைங்களா?
அவருடைய சொந்த ஊர்ல வந்து நல்லலும் ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஆஹ் அவருடைய சொந்த செலவுல ஐயனாரப்பன் கோயிலை வந்து கட்டி எழுப்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐயனாரப்பன் சொல்ல ஆதி காலத்து சிலை ஒண்ணு இருக்கு, கருங்கல்லால செஞ்ச சிலை. அது வந்து இவங்க புதுசா கும்பாபிஷேகம் பண்ணதால அந்த சிலையை வந்து கடல்ல தூக்கி போய் போட்டாங்க. இதை கேள்விப்பட்ட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களை வந்து கொதிச்சு போயிட்டு அந்த சிலையை நீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அந்த சிலையை மறுபடியும் மீட்டு இதே இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அந்த சிலையை கடல்ல இருந்து போட்டு ஆஹ் கடல்ல இருந்து மறுபடியும் மீட்டு அந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க.
ஆமா, அவர் பேட்டியில பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க.
நல்லலம் கிராமம், எங்க ஊர் பக்கத்து ஊர் தான் அந்த ஊரு. இது மாதிரியான ப அந்த ஆன்மீகத்துல திளைத்த ஒரு குடும்பம் மூட நம்பிக்கைக்கு எதிராக தான் இருப்பாங்களே தவிர ஆன்மீகத்திற்கு எதிராக இல்லை. இந்த கருத்தை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா நாங்க ஆணித்தரமா எடுத்து வைக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம் தான் நான் சொல்றோம்.
உங்களுடைய கருத்து வந்து ஒரு தெளிவற்றவர்களுக்கும் ஒரு புரிதலற்றவர்களுக்கும் ஒரு தெளிவையும் புரிதலையும் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். எம்மோடு இணைந்து இந்த விவாதத்தில் பங்கேற்றதற்கு நன்றி பிரதர்.
மீண்டும் KALLIPPADI SETHUPATHI நேயர்கள் அனைவருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தம்பி KALLIPPADI SETHUPATHI அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் சகோ.
நன்றி.